இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு பஞ்சாப் மாநில விவசாயிகள் எஸ்கேஎம் என்பி தேசிய ஒருங்கிணைப்பாளர் ஜக்ஜித் சிங் தல்லேவால் அவர்கள் எழுபத்தி ரெண்டு வயதை கடந்து புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு மருத்துவ சிகிச்சை பெற்று மீண்டெழுந்தவர். இந்தியா முழுமையிலும் இருக்கிற விவசாய அமைப்புகளை ஒருங்கிணைத்து குறைந்தபட்ச ஆதார விலை சட்டத்திற்கான நிரந்தர அரசாணை வேண்டும் என்கிற கோரிக்கையை வலியுறுத்துவதோடு, கடன் பெற்ற விவசாயிகள் திரும்ப செலுத்த முடியாமல் இயற்கை இடர்பாடுகளால் பாதிக்கப்பட்டிருக்கிற விவசாயிகள் தற்கொலை செய்து கொள்வதுடைய எண்ணிக்கை கூடுகிறது. கிட்டத்தட்ட ஐந்து லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் தற்கொலை செய்து கொண்டு இறந்திருக்கிறார்கள் என்கிற புள்ளி விவரத்தை உச்சநீதிமன்றத்திலேயே உச்சநீதிமன்றத்தால் அமைக்கப்பட்ட குழு ஆதாரத்தோடு எடுத்துரைத்திருக்கிறது. அதுபோல விவசாயிகளுக்கு உரிய சந்தை வசதி இல்லை. இன்றைக்கு குறிப்பாக தமிழ்நாட்டில் கூட தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம் என்கிற அமைப்பு இந்தியாவிலேயே ஒரு மாநில அரசால் ஒரு பொதுத்துறை நிறுவனமாக துவங்கப்பட்ட அமைப்பு, கலைஞர் அவர்களால், முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்களால் துவக்கப்பட்ட அமைப்பு இந்த தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம். இது ஒரு பொதுத்துறை நிறுவனம். இந்த நிறுவனத்தில் டெல்டாவில் முதல் முதலில் நெல் கொள்முதலை கொள்முதல் செய்வதற்கு அரசு நிர்ணயிக்கிற வகை விலையில் கொள்முதல் செய்வதற்கான நடவடிக்கையை துவங்கியது தமிழ்நாடு தான். தமிழ்நாட்டை பின்பற்றி தான் மற்ற மாநிலங்களில் கொள்முதல் கொள்கையை பின்பற்றுகிற நிலை இருக்கிறது. இந்த கொள்முதல் கொள்கையையே கைவிடுகிற நிலையை தமிழ்நாடு அரசு ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக மத்திய அரசு மத்திய நுகர்வோர் கூட்டமைப்பு என்கிற ஒரு என்ஜிஓ, ஒரு தன்னார்வ தொண்டு நிறுவனம் கொள்முதல் கொள்கையில் மாநில அரசுகளும் மத்திய அரசுகளும் அனுமதிக்கிற கொள்கை முடிவை மத்திய அரசு ஏற்படுத்தியிருக்கிறது. இதனால் தமிழ்நாட்டில் கூட இன்றைக்கு தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம் கார்ப்பரேட் நிறுவனங்கள் கையிலே மாறக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. மிகப்பெரிய ஒரு நெருக்கடிக்கு ஆளாகி இருக்கிறது. இன்றைக்கு திருச்சி மாவட்டத்தில் பிபிடி நெல்லை உற்பத்தி செய்த விவசாயிகள் கிட்டத்தட்ட சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு நானூறு ரூபாய் வரையிலும் குறைந்து விற்கக்கூடிய அவலத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறார். வர்த்தக சூதாடிகளுடைய கை ஓங்கி இருக்கிறது. மத்திய அரசு கொள்முதல் கொள்கைகளில் விவசாயிகள் நலன் சார்ந்த கொள்கைகள் புறக்கணிக்கப்படுகிறது. கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு ஆதரவான கொள்கைகள் கடைபிடிக்கப்படுவதால் விவசாயிகள் உற்பத்தி காலத்தில் மத்திய அரசாங்கம் அரிசிக்கு தடை விதிக்கிறது. உற்பத்தி மிகை காலத்தில் அரிசிக்கு தடை விதிக்கிறது ஏற்றுமதி செய்வதற்கு. உற்பத்தி குறைகிற போது ஏற்றுமதி தடையை நீக்குகிறது. அப்படி என்றால் உற்பத்தி மிகை காலத்தில் இன்றைக்கு பிபிடி மிகப்பெரிய அளவில் தட்டுப்பாடு இருக்கிறது. பிபிடி அரிசி அது ஒரு நல்ல தரமான அரிசி, தமிழ்நாட்டிலும் தென் மாநிலங்களிலும் விளைவிக்கக்கூடிய அரிசி. உலகம் முழுமையிலும் அரிசி சாப்பிடுவருடைய எண்ணிக்கை பெருகி இருக்கிறது. கிட்டத்தட்ட நாற்பது சதவீத நாடுகளில் அரிசி உண்ணுவோருடைய எண்ணிக்கை பெருகி இருக்கிறது. இந்தியாவில், தென்னிந்தியாவில் தான் அரிசி சாப்பிடுவதை வழக்கமாக கொண்டிருந்தோம். இன்றைக்கு இந்தியாவில் எழுபது சதவீத மக்கள் அரிசி சாப்பிடுபவர்கள் எண்ணிக்கை உயர்ந்திருக்கிறது. தேவையில் எழுபது சதவீதம் தான் இந்தியா முழுமையிலும் உற்பத்தி செய்யப்படுகிறது. அதுவும் கடந்த ஆண்டு ஏற்பட்ட இயற்கை பேரிடரால் வட மாநிலங்களில் அரிசி உற்பத்தி குறைந்திருக்கிறது. சென்ற ஆண்டு தென் மாநிலங்களில் அரிசி உற்பத்தி குறைந்தது. இன்றாண்டு தென் மாநிலங்களில் அரிசி உற்பத்தி பெருகி இருக்கிறது. ஆனால் தட்டுப்பாடு உலக அளவில் இருக்கிறது. இந்தியாவிலும் அரிசி விலை உயர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் விவசாயிகள் அறுவடை செய்கிற பிபிடி நெல் சென்ற ஆண்டை விட நானூறு ரூபாய் குறைந்து கொள்முதல் செய்யக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. விவசாயிகள் வயிற்றில் அடிக்கிறார். இந்த சந்தை பொருளாதாரத்திற்கு எதிராக ஒரு நிரந்தரமான சந்தை வசதி வேண்டும் என்கிற போராட்டத்தை எல்லாம் முன்மொழிந்துதான் எஸ்கேஎன் என்பி அமைப்பு கடந்த பிப்ரவரி பதிமூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பிப்ரவரி பதிமூணாம் தேதி இரண்டாவது கட்ட போராட்டத்தை துவங்கினோம். முதல் கட்ட போராட்டம் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று ஆண்டுகளில் டெல்லியை முற்றுகையிட்டு விவசாயிகள் ரெண்டாண்டு காலம் போராடினோம். பிரதமர் வேளாண் விரோத சட்டங்களுக்கு எதிராக போராடிய விவசாயிகளுடைய நியாயமான கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு திரும்ப பெற்றார். அதன் மீது நம்பிக்கை வைத்தோம். உடனடியாக குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணய சட்டம் மேற்கொள்வதற்கு குழு அமைத்தார். நாற்பது பேர் கொண்ட எண்ணிக்கையில் அமைக்கப்பட்ட குழு முப்பதாக குறைக்கப்பட்டது. மீண்டும் அது இருபதாக குறைக்கப்பட்டது. இருபது பத்தானது, பத்து ஐந்து என்கிற அடிப்படையில் இன்றைக்கு ஐந்து பேர் கொண்ட குழு அறிவிக்கப்பட்ட நிலையிலே இருக்கிறதே தவிர விவசாயிட கருத்து கேட்கவில்லை. குறைந்தபட்ச ஆதார விலைக்கான சட்டம் கொண்டு வருவதற்கு எந்த நடவடிக்கை எடுக்காத சூழ்நிலையில் இப்பொழுது மத்திய அரசாங்கம் வேளாண் விரோத சட்டங்கள் என்று சந்தைப்படுத்துவதற்கு எதிராக கொண்டு வரப்பட்ட சட்டங்கள் திரும்ப பெறப்பட்டது. மறைமுகமாக அந்த சட்டத்தை புகுத்துகிற நடவடிக்கையில் மத்திய அரசாங்கம் கடந்த ஆறு மாத காலமாக ஈடுபட்டிருக்கிறது. அந்த வகையில் தான் தமிழ்நாட்டிலும் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம் கொள்முதலை கைவிட்டு தனியார் கையிலே ஒப்படைக்கிற நிலையை தமிழ்நாட்டில் ஏற்படுத்தியிருக்கிறார்கள். அதை நாங்களெல்லாம் போராடி மாநில முதலமைச்சருக்கு வேண்டுகோள் வைத்து, இது கலைஞர் கொண்டு வந்தது, கலைஞருடைய மகன் நீங்கள் இன்றைக்கு ஆட்சியில் இருக்கிற போது கலைஞருக்கு துரோகம் செய்யக்கூடாது, விவசாயிகளுக்கு துரோகம் இழைப்பதாக நினைத்து துரோகம் செய்யக்கூடாது என்பதை வலியுறுத்தியதற்கு பிறகு எங்களிடத்தில் கடிதங்களும் பெறப்பட்டது. டெல்டாவை தவிர்த்து மற்ற மாவட்டங்கள் ஒப்படைக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. அதனையும் எதிர்த்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலும் நுகர்பொருள் வாணிபக் கழகத்துடைய கொள்முதல் எந்த வகையிலும் தடை செய்யக்கூடாது. ஏற்கனவே இரட்டை கொள்முதல் அமலில் இருக்கிறது. தனியாரும் கொள்முதல் செய்வார்கள். அரசு நிர்ணயிக்கிற விலையில் அரசினுடைய நேரடி நெல் கொள்முதல் நிலையம் மூலமாக தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகமும் கொள்முதல் செய்யும். அப்படி விலை வெளிச்சந்தையில் வியாபாரிகள் அதிகமான விலை கொடுத்து கொள்முதல் பண்ணுவதற்கு வாய்ப்பு இருக்குமேனால் விவசாயிகள் அங்கேயே விற்றுக் கொள்வார்கள். இது மாதிரியான இரட்டை கொள்முதல் இந்தியா முழுமையில் இருக்கிற போது கார்பரேட்டுகளுக்கு இப்ப தாரை வார்க்கிறாங்க. எனவே மிக மோசமான சட்டத்தில் முதல் பாதிப்பை சந்திக்கக்கூடியவர்கள் தமிழ்நாடு விவசாயிகள் தான். இன்றைக்கு மத்திய அரசினுடைய விவசாயிகளுக்கான கார்பரேட்டுகளுக்கு ஆதரவு சந்தை கொள்கையாலும் விவசாயிகளுக்கு உரிய விலை கொடுக்காததாலும் மிக மோசமாக பாதிக்கப்படுபவர்கள் தமிழ்நாடு விவசாயிகள். காரணம், இரு பருவமழைகளை பெறுகிற மாநிலம் தமிழ்நாடு. இந்தியாவிலேயே வடகிழக்கு பருவமழையும் தென்மேற்கு பருவமழையும் இந்த பருவகால மாற்றங்களால், காலநிலை மாற்றங்களால் மிகப்பெரிய பருவகால மாற்றங்கள் ஏற்பட்டு பேரழிவு பெருமழையாக பாதிக்கக்கூடிய இரு மழைகளிலும் பாதிப்பை ஆண்டுதோறும் சந்திக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது. எனவே அதிகமான இயற்கை இடர்பாடுகள் பாதிக்கிற மாநிலம் தமிழ்நாடாக இருந்தாலும் இந்த மக்கள் விரோத சட்டங்களால் பாதிக்கப்படுவது தமிழ்நாடு. இந்த பேரிடரால் பாதிக்கப்படுகிற விவசாயிகளுக்கு கொண்டு வரப்பட்ட காப்பீட்டு திட்டம் இன்றைக்கு கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு ஒப்படைக்கப்பட்டது. அன்றைய தினம் இந்த திட்டத்தை இந்தியாவில் விவசாயிகளுக்கு செயல்படுத்துவதற்காக வேளாண் பயிர் காப்பீட்டு நிறுவனம் என்கிற ஒரு பொதுத்துறை நிறுவனத்தையே மத்திய அரசாங்கம் ஏற்படுத்தி அதன் மூலம் காப்பீடு செய்கிற நிலை உருவாகி இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினெட்டு முதல் பிரதமர் மேம்படுத்தப்பட்ட காப்பீடு திட்டம் என்கிற பெயரில் மத்திய பிரதமர் மோடி அரசாங்கம் பதினாலு பதினஞ்சு கார்ப்பரேட் நிறுவனங்களை காப்பீடு செய்ய அனுமதிக்கப்பட்டது. அதற்காக தமிழ்நாட்டில் மட்டும் ஆண்டொன்றுக்கு ஐயாயிரம் கோடி ரூபாய் காப்பீட்டு நிறுவனங்களுக்கு பிரீமிய தொகை செலுத்தப்படுகிறது. கிட்டத்தட்ட ஐநூறு கோடி ரூபாய் அளவிற்கு விவசாயிகளுடைய பிரீமிய பங்கு தொகை செலுத்தப்படுகிறது. ஆண்டுதோறும் பாதிக்கப்படுகிறது, மகசூல் இழப்பு ஏற்படுகிறது. மகசூல் இழப்பு ஏற்படுகிற காலகட்டத்தில் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு தமிழ்நாடு அரசு பேரிடர் மேலாண்மை துறை இடுபொருள் இழப்பீடு வழங்குகிறது. ஆனால் காப்பீடு செய்த விவசாயிகள் மகசூல் இழப்பை சந்திக்கிற போது இழப்பீடு பெற முடியாத நிலையில் வீதிக்கு வந்து போராடி கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் ஆண்டுக்கு ஐயாயிரம் கோடி ரூபாயை கார்ப்பரேட் நிறுவனங்கள் அபகரிப்பதற்கு மத்திய அரசு வழி செய்திருக்கிறது. இப்படி ஒட்டுமொத்தமாக விவசாயிகளுக்கு விரோதமான கொள்கைகளையே தனது திட்டங்களாக ஆட்சியினுடைய செயல்பாடாக கொண்டு செயல்படுகிற பிரதமர் மோடி தலைமையிலான ஆட்சிக்கு எதிரான போராட்டத்தை கடந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி பதிமூணாம் தேதி சண்டிகரில் இந்த எஸ்கேஎம் என்பி அமைப்போடு மத்திய அரசு பேச்சுவார்த்தை நடத்தியது. பேச்சுவார்த்தையில் எம்எஸ்பி கொண்டு வருவதற்கான சட்டம் கொண்டு வருவதற்கான எந்த உத்தரவாதமும் அளிக்கப்படவில்லை. விவசாயிகளுக்கு உரிய சட்ட வசதியை ஏற்படுத்துவதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை. காப்பீட்டு திட்டங்களில் மாற்றம் கொண்டு வரப்பட வேண்டும் என்று சொன்னோம், ஏற்கவில்லை. இலவச மின்சாரங்கள் மாநில அரசுகளால் வழங்கப்படுகிறது விவசாயத்திற்கு. காலநிலை மாற்றத்தில் பருவநிலை மாற்றம் ஏற்படுவதால் பேரழிவு பெருமழை பெய்கிறது, பல ஆண்டுகள் வறட்சியால் பாதிக்கப்படுகிறது. எனவே இந்த பேரிடர் காலங்களில் உணவு உற்பத்தி பாதித்து விடாமல் பாதுகாத்து வருவது நிலத்தடி நீரை பயன்படுத்தி சாகுபடி செய்யக்கூடிய உற்பத்தி செய்யக்கூடிய உணவுப் பொருட்கள் தான். இன்றைக்கு அந்த உணவுப் பொருளை உற்பத்தி செய்ய வேண்டிய பொறுப்பு விவசாயிகளுக்கு மட்டுமல்ல, அது அரசுக்கும் இருக்கிறது. ஒரு மனிதனுக்கு உணவை கொடுக்க வேண்டிய சட்டம் இந்திய அரசியலமைப்பு சட்டம் மத்திய அரசு கையிலே இருக்கிறது. அதற்கு உற்பத்தி செய்து கொடுக்க வேண்டிய கடமை விவசாயிகளுக்கு இருக்கிறது. ஆனால் விவசாயிகளுடைய வாழ்க்கை நலிவடைந்து கொண்டிருக்கிறது, கார்ப்பரேட் நிறுவனங்களுடைய வாழ்க்கை உயர்ந்து கொண்டிருக்கிறது.
நலிவடைவர்கள் எண்ணிக்கை உயர்ந்து கொண்டே இருக்கிறது, தற்கொலைகள் உயர்ந்து கொண்டே இருக்கிறது. இவ்வாறான நிலையிலே தான் கடந்த ஆண்டு பேச்சுவார்த்தையில் பிப்ரவரி பதிமூணாம் தேதி நள்ளிரவு பன்னிரண்டு மணி வரை பேச்சுவார்த்தை நடந்தது. மத்திய அரசாங்கத்தினுடைய அமைச்சர்கள் பி எஸ் கோயல் உள்ளிட்ட மூணு அமைச்சர்கள், பஞ்சாப் முதலமைச்சர், பதினாலு பேர் கொண்ட குழுவில் நானும் ஒருவன் இடம்பெற்றேன். ஐயா ஐயாக்கண்ணு அவர்கள் இடம்பெற முடியாத நிலையையும் மத்திய அரசு உருவாக்கி வைத்திருக்கிறது. அந்த பேச்சுவார்த்தை குழுவில் இறுதி முடிவு எட்டப்படாத நிலையில் பனிரெண்டு மணிக்கு போராட்டத்தை துவக்கினோம். அன்றைக்கு கனூரி பார்டரிலும் சம்பு பார்டரிலும் ஹரியானா மாநில எல்லையில், பஞ்சாப் மாநிலத்திற்கு ஹரியானா மாநில எல்லையில் தடுத்து நிறுத்தப்பட்ட இடத்திலேயே கிட்டத்தட்ட பதினோரு மாதங்களாக கடும் குளிரிலும் கடும் மழையிலும் கடும் வெயிலிலும் உயிரை பணைய வைத்து போராடி கொண்டிருக்கிறோம். இதுவரையிலும் மத்திய அரசு அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தவில்லை. தடுத்து நிறுத்துகிறோம் என்கிற பெயரால் மூன்று கட்ட துப்பாக்கிச் சூடு பிரயோகம் நடத்தப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்டவர்கள் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். மிருகங்களை விட கொடுமையான வகையில் மத்திய அரசாங்கம் விவசாயிகள் போராட்டத்தை முடக்குவதற்கு இராணுவத்தை பயன்படுத்துகிற அவலம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையிலே தான் எஸ்கேஎம் என்பியினுடைய தேசிய ஒருங்கிணைப்பாளர் ஜக்ஜீத் சிங் டல்லேவால் அவர்கள் கடந்த நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி அவர் சாகுவரை உண்ணாவிரத போராட்டத்தை துவக்குகிறார். அதற்கு முன்னதாக உச்சநீதிமன்றம் அக்டோபர் மாதத்தில் பஞ்சாப் முன்னாள் முதல முன்னாள் நீதியரசர் நவாப் சிங் தலைமையில் அமைக்கப்பட்ட குழு நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி விவசாயிகளுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணய சட்டம் கொண்டு வரப்பட வேண்டும், விவசாயிகளுக்கு உரிய சந்தை வசதி ஏற்படுத்த வேண்டும், விவசாயிகள் உற்பத்திக்கு உரிய பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்கிற எங்கள் கோரிக்கையை உள்ளடக்கிய முன்மொழிவை உச்சநீதிமன்றத்துக்கு தெரிவித்திருக்கிறது. உச்சநீதிமன்ற குழு அறிவித்த அந்த பரிந்துரைகளை மத்திய அரசு நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்தி தான் ஜெகஜீத் சிங் டல்லேவால் அவர்கள் இன்னைக்கு ஐம்பத்தி மூணாவது நாளாக சாகு வரை உண்ணாவிரத போராட்டம் துவங்கியிருக்கிறார். அந்த போராட்டம் தொடர்கிறது. உச்ச நீதிமன்றம் இருபது நாட்களுக்கு மேலாக தொடர்ந்து அவரோடு நேரடி விசாரணை செய்து வருகிறது. உச்ச நீதிமன்ற நீதியரசர்கள் குழுக்கள் அங்கே சென்று அவரிடத்தில் நேரடியாக கருத்து கேட்டு வருகிறது. அதே போல எய்ம்ஸ் மருத்துவமனையுடைய மருத்துவர்கள் குழு அவரிடம் மருத்துவ சிகிச்சைக்கு சென்று திரும்பி வந்திருக்கிறது. பஞ்சாப் மாநில அரசாங்கம் எடுத்த முயற்சி தோல்வியடைந்திருக்கிறது. ஜெகதீஷ் சிங் டல்லேவால் அவர்கள் என் உயிரை விட இந்திய விவசாயிகள் நலனே முக்கியமானது, எனவே என் உயிரை பாதுகாக்க எடுக்கிற முயற்சியை மத்திய அரசு விவசாயிகளுக்கு நலனுக்கு எம்எஸ்பி கொண்டு வருவதற்கான சட்டத்தையும் விவசாயிகளுக்கு தேவையான சட்டங்களையும் கொண்டு வந்து தற்கொலையிலிருந்து பாதுகாப்பதை தான் நான் விரும்புகிறேன். அவர்கள் தற்கொலை செய்து கொள்வதை பார்த்து நான் வாழ விரும்பவில்லை என்பதை ஆதாரத்தோடு உச்சநீதிமன்றத்துக்கு தெரிவித்து விட்டார். இன்றைக்கு மத்திய அரசாங்கம் கடந்த இரண்டு தினங்களாக மாநில அரசுகள் மாநிலங்களை சார்ந்த விவசாயிகளோடு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு எம்எஸ்பி குறித்து கருத்து கேட்பதற்கான ஒரு ஐஏஎஸ் அலுவலர்கள் தலைமையிலான குழுக்களை ஏற்படுத்தியிருக்கிறது. பல மாநிலங்களில் அந்த குழுக்கள் ஆய்வுக் கூட்டங்கள் நடத்துகிறது. தமிழ்நாட்டில் இன்னும் அது துவங்கப்படவில்லை. ஆனால் உச்ச நீதிமன்றம் மத்திய அரசுக்கு பல கருத்துக்களை சொல்லியிருக்கிறது. விவசாயிகளுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணய சட்டத்தை உடனடியாக கொண்டு வரப்பட வேண்டும் என்கிற கருத்துக்களை எல்லாம் வாய்மொழி உத்தரவுகளாக தொடர்ந்து பிறப்பித்து வருகிறது. மத்திய அரசு தற்போது சொல்கிறது, வேளாண் துறை அமைச்சர் இப்பொழுது சொல்லுகிறார், உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருப்பதால் உச்ச நீதிமன்றம் என்ன உத்தரவிடுகிறதோ அதை ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்கிறார். உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருப்பதே மத்திய அரசு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற மறுப்பதால் தான் வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் இருக்கிறது. ஆனால் முன்னுக்கு பின் முரணாக, அரசியலமைப்பு சட்டத்திற்கு முரணாக மத்திய அரசாங்கத்தினுடைய வேளாண் துறை அமைச்சரும் பேசுகிறார், பிரதமர் வாய் திறந்து பேச மறுக்கிறார். ஆக அவர்களுக்கு இது வாக்குகளாக பயன்படுத்துவதற்கு, விவசாயிகளை பயன்படுத்துவதற்கு மோடி அரசு முயற்சிக்கிறதே தவிர விவசாயிகள் தற்கொலை செய்வதற்கான அடிப்படை காரணங்களை கண்டறிந்து தீர்வு காணுவதற்கான எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ள முன்வராத நிலையில்தான் ஐம்பத்தி மூணாவது நாளாக உண்ணாவிரத போராட்டத்தை தொடர்ந்து மேற்கொண்டு வருவதால் அவர் நலிவுற்றிருக்கிறார், உயிருக்கு ஆபத்தான கட்டத்தை எட்டியிருக்கிறார். இன்றைக்கு எய்ம்ஸ் போன்ற மிகப்பெரிய மருத்துவ நிபுணர்கள் அவர் உண்ணாவிரதத்தை கைவிட்டால் கூட இனி அவர் வாழ்வதற்கு அவர் உடல் தகுதியை இழந்துவிட்டது என்கிற செய்தியையும் அறிக்கையாக உச்சநீதிமன்றத்தில் கொடுத்திருக்கிறார். ஆகவே இவ்வளவு கொடுமையான ஒரு நிகழ்வு இந்திய நாட்டில், ஒரு ஜனநாயக நாட்டில் மோடி அரசால் நிறைவேற்றப்படுவது ஒட்டுமொத்த உலகமே வெட்கி தலைகுனிகிற நிலை ஏற்பட்டிருக்கிறது. இந்திய விவசாயிகள் மிகப்பெரும் நெருக்கடிக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அதனுடைய வெளிப்பாடை தமிழ்நாடு விவசாயிகள் இன்றைக்கு அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். எனவே இதனை வலியுறுத்தி தொடர் போராட்டங்களை நடத்தி வருகிறோம். தமிழ்நாட்டில் ரயில் மறியல் போராட்டத்தை நடத்துவதற்கு முடிவெடுத்து தமிழ்நாடு காவல்துறை நமது மரியாதைக்குரிய ஐயா ஐயாக்கண்ணு அவர்களை நடத்திய விதங்கை நீங்க நேரடியாக பார்த்தீர்கள். எங்கள் உயிரை பண வைத்து போராடுபவர்களுக்கு ஆதரவு தெரிவித்து ஒரு அடையாளப்பூர்வ ரயில் மறியல் போராட்டத்தை கூட நடத்துவதற்கு தமிழ்நாடு அரசு அனுமதி மறுக்கிறது. அவர் மீது நூற்றுக்கும் மேற்பட்ட வழக்குகள் போடப்பட்டு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு அவர் அலைகழிக்கப்படுகிறார். இவர்தான் இந்தியாவினுடைய முதல் போராட்டத்தை, சுதந்திர போராட்டத்துக்கு பிறகு விவசாயிகளுடைய வேதனைகளை, விவசாயிகள் படுகிற துயரங்களை உலகளாவிய எடுத்துரைத்த மிகப்பெரிய போராட்டத்தை டெல்லியில் நடத்தியவர். இவருக்கு ஆதரவு கொடுத்தவர் தான் ஜெக்தீஷ் டல்லேவால். அவருக்கு இவர் ஆதரவு கொடுப்பதற்கு அவரை இந்த உடல் நலிவுற்ற நிலையில் போராட்ட களத்துக்கு சென்று ஆதரவு தெரிவிப்பதற்கு கூட இவருக்கு அனுமதி மறுக்கப்படுகிறது ஐயா கண்ணு அவர்களுக்கு. எனவே தமிழ்நாடு முதலமைச்சர் இவர் அந்த போராட்ட களத்திற்கு சென்று அவருக்கு ஆதரவு அளிக்கிற வகையில் அனுமதி கொடுத்து உரிய பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம். எனவே தொடர்ந்து போராட்டம் தொடர்கிற நிலையில் மத்திய அரசு மாற்றாந்தாய் மனப்பக்கத்தோடு இருக்கிறது. நான் தமிழ்நாடு முதலமைச்சரை கேட்டுக்கொள்வதெல்லாம் உடனடியாக குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணய சட்டம் கொண்டு வருவதற்கும், உடனடியாக இலவச மின்சாரத்தை ரத்து செய்யும் அடிப்படை நோக்கம் கொண்ட மின்சார ஒழுங்குமுறை ஆணைய சட்டத்தை திரும்பப் பெறுவதற்கும், விவசாயிகள் தற்கொலை நிலைக்கு அடிப்படை காரணமாக இருக்கிற வங்கிகளில் பெற்றிருக்கிற கடன்கள் முழுமையும் நிபந்தனையின்றி தள்ளுபடி செய்வதற்கு உள்ளிட்ட விவசாய நலன் காக்கிற கோரிக்கைகளை தமிழ்நாடு அரசு மத்திய அரசுக்கு பரிந்துரைக்க வேண்டும்.
அதற்கான நடவடிக்கையை தமிழ்நாடு முதலமைச்சர் துவங்க வேண்டும் என்று நாங்கள் இந்த நிலையில் வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். இது மத்திய அரசுக்கு எதிராக இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த போராட்டத்திற்கு வலு சேர்க்கிற வகையில் வருகிற இருபத்தி ரெண்டாம் தேதி சென்னையில் ஆயிரக்கணக்கான விவசாயிகள் பங்கேற்கிற மாபெரும் உண்ணாவிரத போராட்டத்தை அனைத்து தலைவர்கள் ஒன்று கூடி மேற்கொள்ள இருக்கிறோம். அதனைத் தொடர்ந்து குடியரசு தின விழா அன்று மிக பெரும் டிராக்டர் பேரணியை தமிழ்நாடு முழுவதிலும் அனைத்து மாவட்டங்களிலும் மேற்கொள்ள இருக்கிறோம். இந்த போராட்டங்கள் தீவிரமடைந்து வருகிறது. அதற்கான அனைத்து ஏற்பாடுகள் செய்திருக்கிறோம். ஏற்கனவே எஸ்கேஎம் அமைப்பு டெல்லியில் போராடியது. அந்த அமைப்பும் ஏழு பேர் கொண்ட குழு எஸ்கேஎம் என்பி தலைவர் ஜக்ஜீத் சிங் டல்லேவால் அவரோடு சந்தித்து பேசி இந்த போராட்ட களத்தில் தாங்களும் இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் இருக்கிற அனைத்து விவசாய அமைப்புகளும் இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து பங்கேற்க இருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலும் எஸ்கேஎம் உள்ளிட்ட அனைத்து அமைப்புகளும் இந்த போராட்டத்தை டிராக்டர் பேரணியை வருகிற இருபத்தி ஆறாம் தேதி ஒட்டுமொத்தமாக ஒன்று கூடி நடத்த இருக்கிறோம்.